திண்டுக்கல்ல இருந்து வந்திருக்காரு ஒரு அண்ணன் பாவம், அவருக்காக அந்த பாட்டு. ஆமா, சம்பவள்ளி, சரசவள்ளி, அம்பர்க்கு அமிர்தவள்ளி, ஆரவள்ளி, சூரவள்ளி, நீலவள்ளி, கற்பவள்ளி, சோலைவள்ளி, மரகதவள்ளி, சண்முகவள்ளி, ஆனந்தவள்ளி, கற்பூரவள்ளி, முருகவள்ளி, இப்படி எத்தனை வள்ளி இருந்தாலும் என்றுமே இளமை ஒன்றாத இனிய வள்ளி எனக்காகவே காத்திருக்கின்றார். அப்படிப்பட்ட பிறலையை
யாரையா நீ?
தங்களை பார்க்கின்ற பொழுது இந்த உலகத்தையே கட்டி காக்கும் ஈசன் எப்படி ஜடாமுடி தரித்து அந்த மான் தோலோட ஆடை அணிந்திருப்பாரோ, அந்த சிவன் கோயில், அந்த சிவன் இருக்கிறாரே,
ஓஹோ, உமக்கு அப்படி தெரிகிறது, அவருக்கு எப்படி தெரிகிறது?
மிகப்பெரிய தொழிலாளியா கரிசப்பட்டி ஐயர் இருக்கிறவர். அவர் நம்பிராஜன் போடுறது இப்படி தான் மேக்கப் பண்ணிட்டு வருவார்.
ஜடாமுடியை வைத்து இந்த ஆடை பார்க்கின்ற பொழுது அந்த சிவன் இருக்கிறாரே, சிவனுடைய ஆலயத்தில் முன்னாடி பிச்சை எடுப்பார்களே, இல்லைங்க அவங்களுக்கு பிச்சை போடுவார்களே, பிச்சை போடுவாங்கல்லங்க, பிச்சை எடுக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு பிச்சை போடுவாங்கல்ல, அதை ஒரு சிலர் எடுத்துட்டு போயிடுவாங்கல்ல.
இருக்கட்டும். எடுக்கிறாளா போடுறாளா? சரி. ஓஹோ, அப்ப பிச்சைக்காரன்.
இல்லைங்க, பிச்சை போடுறதையும் ஒரு சிலர் எடுத்துட்டு போயிடுவாங்கல்ல, கண்ணு தெரியாதவங்களுக்கு தட்டுல போடுறத போய் அதை சிலர்
சரி. ஆமா, அவனை விட பிச்சைக்கார பையன் தான் அதை எடுத்துக்கிட்டு போவேன்.
அது போல இல்லாதவள் பார்க்கின்ற பொழுது சிவனை பார்த்தது போலவே அந்த தோற்றம் சரி, தன்னுடைய பார்வை, உங்களுடைய பார்வை, அந்த சிரிப்பு, அந்த கம்பீரம், இதெல்லாம் பார்க்கின்ற பொழுது உங்களை பார்க்கின்ற பொழுது அப்படி இருக்கு.
சரி. அப்படி என்ன அவசரம் உள்ளே? இருக்கட்டும்.
ஆனா பேசி பார்த்தாதான் உங்க லட்சணம் என்னன்னு தெரியும்.
தாங்கள் அப்படி என்ன வேகமாக உள்ள சென்றி?
அந்த கதையை ஏன் கேட்கிறீங்க? அதை விடுங்க, அதை விடுங்க.
அப்ப கேட்க வேணாம், விடுங்க.
இப்ப எப்படி ஊர்ல மழை மாதிரி எல்லாம் எப்படி இருக்குது?
நல்லா தான் இருக்கு.
நல்லா இருக்கா? மழையே பெய்ய மாட்டேங்குது, எல்லாம் தண்ணி தட்டுப்பாடா இருக்குது, வயக்காடெல்லாம் காஞ்ச போட்டு நல்லா இருக்கு.
அப்புறம் தெரியுதுல, அப்புறம் என்ன மலையை பத்தி கேட்டுக்கிட்டு இருக்கே?
மன்னர் கேட்பார்ல மந்திரிட்ட,
ஓ ஓஹோ, மாதமும் மாறி மழை பொழிந்துள்ளதா அப்படின்னு கேட்பாரு.
ஏன் அப்புறம் எங்க வெளிநாடா போயிட்டாரு?
ஏன்னா அது அவருடைய வசனம். அந்த மாதிரி இப்ப நீங்க வந்து கேட்கிறீங்க.
ஆலயங்கள் தோறும் ஆறுகால புசைகள் அட்டின்றி நடந்து வருகிறதா?
நமக்கு சேர வேண்டிய கப்பங்கள் அனைவரும் சரியாக கட்டுகின்றார்களா?
கப்பெல்லாம் சரியா வருதா?
கப்பா?
கப்பங்கள் சுருக்கமா சொன்னா மச்சான் என்ன மச்சான் தெரியாத மாதிரி பேசுறீங்க?
ஆமா. சரி. மச்சானா? யாரு?
உங்களுக்கு தங்கச்சி இருக்குல்ல, அப்படின்னா நீங்க எனக்கு மச்சான் தான்.
ஆமா. அப்படியா?
தங்கச்சி இல்லைன்னா மச்சான் இல்ல.
தங்கச்சி இருக்கிறதா மச்சானா?
அதை நான் கூட்டிட்டு போயிட்டேன்னா அப்ப நீங்க எனக்கு என்ன வேணும்?
கூட்டிக்கிட்டு போனா தானே மச்சான்.
கூட்டிட்டு போக விட மாட்டீங்களோ?
கூட்டிக்கிட்டு போக விடலைன்னா
அப்ப நீங்களே வச்சுங்க.
ரொம்ப அசிங்கமா பேசக்கூடாது.
இல்லைங்க, அசிங்கம் இல்லைங்க, நீங்க வச்சிருந்தா என்ன பண்ண முடியும்? வருத்தாதீங்க போறீங்க.
நான் வச்சா யாருக்கு வேணாலும் நாளைக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க போறேன்.
சரி, சும்மாதான் இருக்கிறீங்களா?
ஆமா, அதை சாப்பிட்டேன்.
ஏன் கட்டிட்டு வந்து சாப்பாடு என்னாச்சு? சரி சரி, இதுக்கு மேல வந்து
இன்னுமே சும்மா இருக்கணும்னு சொன்னேன். ஆமா, என்னை மாப்பிள்ளை என்று சொல்கிறீர்களே.
ஆமா தெரியல, நான் எங்க ஊர்ல இருந்து வந்திருக்கேன்.
அதான் எந்த ஊரு? அதான் எந்த ஊருன்னு கேட்கிறேன்.
எங்க ஊர் தான்.
ஐயையோ, வாரது ஊர் அப்படியா வரணும்?
பெரிய சிக்கல்ல மாட்டிக்கிட்டேன் போல இருக்கு.
உங்க ஊருக்கு பேர் என்னன்னு கேட்டேன்.
தமிழ் பேர் கூப்பிடுற பேரு மக்கள்லாம்
அதான் என்ன பேரு? உன் ஊரு பேர் என்னையா?
சொல்லியே ஆகணுமா?
ஆமா, பழனி.
என் ஊர் பேர் வந்து பழனி. பழனி மலை முருகா.
பழனி திருக்குமரா, பழம் ஒன்று எங்களுக்கு தா.
பழனி பழனி இருங்க, பழனி பக்கத்துல திருப்பரங்குன்றம்.
அப்படியா?
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால், திருப்பரங்குன்றம் பக்கத்துல,
முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்.
திருப்பரங்குன்றம் பக்கத்துல பழமுதிர் சோலை.
ஆம். என்னப்ப எத்தனை
பழமுதிர் சோலை
உனக்காகத்தானே
அப்படியே அந்த பக்கம் போயிட்டோம்னா திருச்செந்தூர் சொந்த ஊர்.
மறுபடிக்குமா? சரி.
திருச்செந்தூரின் கடலோர
செந்தில்நாதன் அரசால்.
என் பேரும் செந்தில்நாதன் தான்.
என்னையா உன் பேர் என்ன, உன் ஊர் என்னையா?
அப்படியே கும்பகோணம் பக்கம் போனோம்னா சுவாமி மலை.
ஆஹா, அப்படியா?
அப்பனுக்கு பாடம் சொன்ன சுப்பையா
சரி, அப்படியா?
சுவாமி மலையில இருந்து வர்றேன். உண்மை இல்ல, திருத்தணில இருந்து வர்றேன். திருத்தணிகை வாழ முருகா.
முதல்ல உன் பேர் என்ன மொத்தத்துல?
குன்றக்குடியில இருந்து வர்றேன்.
ஐயோ, நான் என்ன செய்வேன்? குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம்.
ஆகா, அதானே இல்ல. கோடி மலைகளிலே கொடுக்கு மலை எந்த மலை? கொங்குமணி நாட்டினிலே குளிர்ந்த மலை எந்த மலை? தேடி வந்தோர் இல்லமெல்லாம் செழிக்கு மலை எந்த மலை? தேவாதி தேவரெல்லாம் தேடி வரும் மருத மலை. தேவர் வணங்கும் மருதமலை
முருகா.
எங்க இருந்து வர்றேன்?
பழனியிலிருந்து.
என்னையா?
மருதமலை மாமணியே முருகையா,
தேவரின் குலம் காக்கும் வேலையா ஐயா,
மருதமலை மாமணியே முருகையா,
மனமிகு சந்தன மழைய குங்குமம், மனமிகு சந்தன மழைய குங்குமம் ஐயா உனது மங்கள மழை
மருதமலை மாமணியே முருகையா.
கோடிகள் குவிந்தாலும் கோமகனை மறவேன். ஆ ஆ ஆ ஆ கோடிகள் குவிந்தாலும் கோமகனை மறவேன். நாடியன் வினை தீர
நான் வருவேன்.
அஞ்சுடல் வினை மாறி ஆறுடல் உருவாக எழுபிறப்பிலும் உன்னை எட்டிடுவேன். அஞ்சுடல் வினை மாறி ஆறுடல் உருவாக எழுபிறப்பிலும் உன்னை எட்டிடுவேன். மருதமலை
மாமணியே முருகையா,
சரவண முத்து குமரனை மறவே நான் மறவே. பக்தி கடலென பற்று தருகிற வருவேன் நான் வருவேன். சக்தி சரவண முத்து குமரனை மறவே நான் மறவே. பக்தி கடலென பற்று தருகிற வருவேன்.
நான் வருவேன் பரமணி திருமகனே, அழகிய தமிழ் மகனே, பரமணி திருமகனே, அழகிய தமிழ் மகனே, காண்பதெல்லாம் உனது முகம் அதான முகம், காலமெல்லாம் எனது மனம் முருகுது முருகா, காண்பதெல்லாம் உனது முகம் அதான முகம், காலமெல்லாம் எனது மனம் முருகுது முருகா, அதிபதியே குருபரனே அருள்நிதியே சரவணனே, அதிபதியே குருபரனே அருள்நிதியே சரவணனே, பனியது மலையது நதியது கடலது சகலமும் உணர்ந்தது கருணையில் எழுவது கருவாயா சுகனே.
தாங்கள் யார் என்று நான் தெரிந்து கொண்டேன்.
வந்தது யார் என்று
என் தங்கையை தேடி வந்த கயவர்.
நள்ளிரவில் கல்வனை பொழுந்திருக்கணும் மாப்பிள. அதனால என்ன பண்றீங்கன்னா
மாப்பிள்ளை, என் தங்கச்சியை கூட்டி செல்ல வேண்டும். அப்படி தானே?
தங்கச்சியோட கூட்டணி போடணும்.
அதானே?
சும்மா நிரந்தர கூட்டணி கிடையாது, சந்தர்ப்பாத கூட்டணி.
தெரியும் தெரியும்.
ஹலோ, இவரகமிடையிலே வேடனாக நடித்துக் கொண்டிருக்கும் செங்குட்டுவன் அவர்களுக்கு மூணா சிவா சீனமங்கலத்தைச் சேர்ந்த சிவா அவர்கள் குயிலே கவி குயிலே என்ற பாடல் பாட சொல்லி ரூபாய் 51 அன்பளிப்பாக வழங்கியுள்ளார்.
படி,
அன்பளிப்பு வழங்கிய அன்பு அண்ணார்களுக்கு நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
நீ முதல்ல வாயில பேசு.
அந்த பாட்டு தெரியாது.
மாப்பிள்ளை, இதுல இருந்து என்ன தெரிகிறது?
சரி,
இப்ப என்ன செய்கிறீங்க? உள்ள போதுவான்னு சொல்லுங்க.
போதுமா? அண்ணாமலை தேனுலாவும் பூங்காவனமில் கானுலாவும் கலைமானே நானே, தேனுலாவும் பூங்காவனமில் கானுலாவும் கலைமானே நானே, தேடி வந்தேனே புள்ளிமானே, ஓடி வந்ததால் இங்குதானே நானே, தேடி வந்தேனே வள்ளி. ஆஹா, எத்தனை கோடி கொடுத்தாலும் இந்த வெட்கத்திற்கு ஈடாகுமா? ஒரு பெண் என்றால் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்ட இந்த பெண்மணி தானே. தொடப்போவதற்கு முன்பதாக ஆஹா, அதனால்தான் கூறினார் பொன்னமராவதி ஆறுமுகம், நன்றாக காய்ச்சிய பாலுக்கும் அதிகமாக கூச்சப்படும் பெண்களுக்கு தான் சுவை அதிகம் என்று.
என்ன? ஆமா.
அந்த வார்த்தை உண்மையான வார்த்தை.
ம் ம்
பெண்ணே, இதுவரை அந்நிய ஆடவர்கள் கோடி நமஸ்காரமே கோரின நேரமே,
கோடி நமஸ்காரமே கோடி நேரமே.
பெண்ணே கோடி நமஸ்காரமே கோரினே நேரமே யானையாயில் கைகளை தவறி சாதிமானை மறைப்பது முறையல்ல தேடி வந்தேனே புள்ளிமா. என்ன நான் தொட்டா கூச்சப்படுது, எருமை கண்டு குட்டியாட்டம் நிக்குது இப்படி. ஏய், என்னடா நடக்குதுங்க?
இவர் புழைக்க தெரியலையா?
இன்னும் புரட்டாசி மாசமே வர ஐப்பசி அது என்ன கார்த்திகை
நீங்க வர்ணிச்சுக்கிட்டு இருக்கீங்க, அங்கே புடிச்சிட்டு டிஸ்கோ டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கு.
அதானே தொடும் பொழுது கூச்சப்பட்ட மாதிரி நடிச்சு அப்படின்னா.
நீங்க நின்னுட்டு ஏன் அவசரப்பட்டு எல்லாத்தையும் பண்ணிட்டேன்?
பெண்ணே
போமா, அங்கே கூப்பிடாரு, இங்கே அரை மணி நேரம் இருக்கு.
வா, முடிந்து விட்டது அவருடைய கோட்டா. இங்க வா.
என்னையா டவுன் பஸ் மாதிரியே மாத்துறாங்க.
தொடும் பொழுது ஒரு கூச்சம். என்ன
இப்படி பிடித்தாலும் இந்த பிள்ளைக்கு ஆகாது. நான் பிடிக்கிறேன் பாத்தீங்களா?
மின்சாரம்.
இப்படி பிடிக்கணும் ஐயா.
நீ பிடித்து பழக்கி இருக்கிறாய். ஆனால் ஒரு நல்ல வசதி பார் உனக்கு. சாப்பாடும் போட்டு சம்பளமும் கொடுத்து பொம்பளை பிள்ளையும் கட்டி பிடிக்க விட்டு என்ன ஒரு வசதி இந்த உலகத்துல.
பாப்பா இருடி ஓவர் அவன்.
ரொம்ப கொடுத்து வச்சாலியா நம்ம ரெண்டு பேர் மாப்பிள. அந்த வகையில நம்ம ரெண்டு பேரும் தான் கொடுத்து வச்சாளுங்க.
ஐயோ, நான் என்ன செய்வேன்
நீங்க எப்ப பிடிக்கிறீங்களா? காலையில பாருங்க வள்ளி நம்மகிட்ட படுற பாட்டை.
மாப்பிள்ளை? நீங்க தவறாக நினைக்க வேண்டாம். உங்களை வைத்துக் கொண்டு நான் இப்படி செய்கிறேன்.
எங்கே அழைத்து வாருங்கள் வள்ளி நாயகி. உணர்ச்சியை தூண்டுற மாதிரி பண்ணினா அப்புறம் தங்கச்சிக்கு ஆபத்து.
தள்ளி போடி பக்கம்.
சரி, ஆமா, அழைத்து வாருங்கள் வள்ளி நாயகி சந்திப்போம்.
இதோ இழுத்து வருகிறேன் தங்கச்சி. எம்மாடி
உணர்ச்சியை தொட்டு கனியை போட்டு தள்ளிடுவார் அப்புறம்.
பாலியல் பலாத்காரம் பண்ற மாதிரி ஆயிரம் அப்புறம் வள்ளிய.
முண்டத்தின நாய் மாதிரியே போச்சு.
ஏன்?
உனக்கு என்ன பிறந்தவ ரெக்க கட்டி பறந்தவ, உனக்கு என்ன பிறந்தவ ரெக்க கட்டி பறந்தவ இவதான். என்னை விட உனக்கு எங்க மனசுக்கு பிடிச்சவ எவதான். ஊரையெல்லாம் இருக்கானே கூவி அழைச்சா ஆசமாமே இருந்தான்னு பாட்டு படிச்சா. அம்மாடியோ உனக்கு என்ன பிறந்தவ ரெக்க கட்டி பறந்தவ இவதான். கழுக்கில துளுக்கில இவளுக்கு என்ன சொல்ல எவதான். மாஞ்சிட்டு மேல போட்டு மைக்கட்டு மாட்டினா மாமாவை போன ஆளான காலம் தொட்டு உடாத ஏங்கினா அண்ணாலி தூக்கம் கேட்டு அனல் வாங்கினா பச்சை கிளியே தன்னந்தனியே இன்னும் என்னாச்சு உச்சந்தலையில் பச்சை மலையில் வெப்பம் உண்டாச்சு மயங்காத மாலை மாத்த வந்தாச்சு. உனக்கு என்ன பிறந்தவ ரெக்க கட்டி பறந்தவ இவதான்.
சலுக்கில குலுக்கில இவளுக்கு இதை சொல்ல எவதா எவதா. நீ சூட்டும் பூவுக்காக நெடுங்குள் ஆடுது, நீ வைக்கும் பொட்டுக்காக நடுநெத்தி ஏங்குது. காவேரி எங்கே போகும் கடல் வந்து சேருது, ஆத்தாடி உன்னைத்தானே உயினாடி தேடுது. உன்னை எண்ணி எந்த மனமும் வெள்ளம் உண்டாக, ஆசை நேரம் அர்த்த ஜாமம் இப்போ உண்டாக, அடங்காத ஆசை வந்து நானும் போராட. உனக்கு உனக்கு
தங்கச்சி, இப்படி ஒரு தீர்மானத்தை பார்த்தாயா?
ரெண்டு குடிக்கியா?
ஒரு பெருத்த விஷயத்தில் பெருத்த சந்தேகம், பெருத்த விஷயத்தில் பெருத்த சந்தேகம்.
அண்ணே, ஏன் கூப்பிட்டீங்க, எதுக்கு கூப்பிட்டீங்க, என்ன காரணம்?
தங்கச்சி, நபருக்கு வேறு ஒரு மானை தேடி வந்திருக்கிறார்.
வேடுவர் மானை தேடி வந்திருக்காரா? அவர் தேடி வந்த மான் நீங்க பாத்தீங்களா?
மான் இல்லை என்று சொன்னேன். அவர் தேடி வந்த மான் இங்குதான் இருக்கின்றதாம்.
அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அண்ணன் தம்பி, அண்ணன் தம்பியில பார்த்தா இப்படி கூச்சப்படுமா?
அப்படித்தான் மச்சான்.
மாமன் மச்சனா
நீங்க அண்ணன் உங்களை வைக்கப்படுதுல என்னடி பார்த்தாங்களா?
நீ மாமன் மச்சனே அண்ணன் ஐயா
இப்படித்தான் சரி தங்கச்சி, வந்தவர் இனத்தவர்,
நாய் விட பரவாயில்ல மச்சான்.
அப்படியாண்ணே?
அவருடைய மான்
செத்து போயிருப்பாரு.
என்ன வெக்கப்படுறியா இல்ல வேற எதுவும் பண்ணிக்கிட்டு இருக்கியா?
தொடவே விட மாட்டேன். தொட ஐயோ வாய பாரியா, இது எப்படியோ பழகிட்டா வாயா அப்படியே அந்த பிள்ளைய
தங்கச்சி ஏனே அங்க ஓரா இங்கிட்டு போயா? ஐயோ நான் என்ன நீ இங்கிட்டு வாடா, நீ வாடா.
ஏய் இங்க வாரியா டேய்.
அங்க ஒரு ஆளுக்கு அடி அரிப்பத்தை இங்கிட்டு வாடி.
நான் எவ்வளவு நேரத்தா சும்மாவே நிக்கிறது.
ஐயோ நான் எதை பாதுகாக்கிறது தெரியலையே. ஐயோ அங்கேயா போற, நீ இங்கிட்டு வாயா. என்னையா அது ஆடு மாடு? சரி புரியுங்க தங்கச்சி.
கணியது கதவு.
ஐயோ முடியலடா.
முடியலையா?